இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்துக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயத்தோடு நகர்ந்து செல்ல போகிறோம் என்றால், குறிப்பாக இந்த இடர்காலங்களிலே அரச பணிகளிலே ஆற்றக்கூடியவர்கள் நேர்மையோடு பணியாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் எங்களுடைய தலைப்பு பகுதியும் நகர்ந்து செல்ல இருக்கிறது. ஏனென்றால் அண்மை காலமாகவே இந்த இடர் பணிகளிலே நிவாரணப் பணிகளில் ஈடுபடக்கூடிய பல இடங்களிலே முறைகேடுகள் மோசடிகள் நடப்பதாக மக்களும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். அரசும் அது தொடர்பாக பல்வேறு விடயங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு சேர வேண்டியவற்றை உரிய காலங்களிலே கொண்டு போய் சேகரித்து சேர்த்து விடுங்கள் என்று. இது தொடர்பாக தான் வலம்புரி நாளினுடைய ஆசிரியர் தலையங்கம் இன்றைக்கு அமைந்திருந்தது. குறிப்பாக India வினுடைய குடியரசுத் தலைவர் திரு டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களை உதாரணப்படுத்தி ஒரு கட்டுரை ஒன்றை எழுதியிருந்தார்கள். அதில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், India வினுடைய ஜனாதிபதியாக இருந்திருக்கக்கூடிய அப்துல் கலாம் ஐயா அவர்கள், அவர் மீது மக்களுக்கு உயரிய மதிப்பும் இன்றும் அவர் மக்கள் மனங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால், தனியே அவர் India வினுடைய ஒரு அணுவிஞ்ஞானியாக இருந்தார் அல்ல, தனியே அவர் ஒரு India வினுடைய ஜனாதிபதியாக இருந்தார் என்பது மாத்திரமல்ல, அவர் India வினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற காலத்திலும் சரி, அணுவிஞ்ஞானியாக இருக்கிற காலத்திலும் சரி, பிற்பாடான காலத்திலும் சரி, அவரிடம் இருந்திருக்கக்கூடிய நேர்மைத்தன்மை தான் இன்றைக்கு வரைக்கும் அவரை மக்கள் மனதிலே வைத்துக் கொண்டு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அவர் தன்னுடைய குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் நிறைவடைந்து India வினுடைய ஜனாதிபதி மாளிகையிலிருந்து புதுடில்லியிலிருந்து வெளியேறும் பொழுதும் ஒரே ஒரு சூக்கேசுடன் தான் வெளியேறி வந்தார். அந்த சூக்கேசுக்குள்ளும் என்ன இருந்திருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், அவர் அத்தனை காலமும் படித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான உயரிய நூல்களை அந்த சூக்கேஸில் எடுத்துக்கொண்டு ஒரு சூக்கேஸ் முழுக்க புத்தகங்களை வச்சுக்கொண்டு ஒரு ஜனாதிபதி மாளிகையை விட்டு தன்னுடைய ஆட்சி காலத்தை நிறைவு செய்து வெளியேறுகிறார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு உயரிய தன்மை, நேர்மைத்தன்மையோடு வாழ்ந்திருக்கிறார் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. நாங்களும் எங்களுடைய தேசங்களில் பார்த்தோம், ஜனாதிபதியாக இருக்கும்போதே கோடி கோடியா சுத்து, அங்கே வங்களா, இங்கே வங்களா, அந்த கார், வெளிநாட்டு கார், குதிரை, வெள்ளை குதிரை, அந்த குதிரை, விமானம், அது இது என்று. இப்போ நாங்கள் சாதாரணமாக பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய தவிசாளர் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து எல்லார்ட்டுமே வந்து பாருக்கு லைசன்ஸ் வச்சுக்காங்க, காருக்கு லைசன்ஸ் வச்சுக்காங்க, எல்லாத்துக்குமே வச்சுக்காங்க. அதே போல் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்போ அண்மை நாட்களில் பாராளுமன்ற உறுப்பினர் சொத்து குவிப்பு விவகாரம் பெரிய பிரச்சனையாக மாறியது. அதே போல் எங்களுடைய அமைச்சர்களாக இருந்திருக்கிறவர்கள், ஜனாதிபதியாக இருந்திருக்கிறவர்கள் தங்களுக்கு தனி தீவுகளை வாங்கக்கூடிய அளவுக்கு வைத்திருந்தார்கள். இந்த அறகலைய போராட்டத்தின் போது எங்களுடைய ஆட்சியாளர்கள் எப்படியெல்லாம் எங்களுடைய காசை சுரண்டு திண்டு தங்களுடைய வயிறை வளர்த்து கொண்டார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டினுடைய, அதுவும் மிகப்பெரிய வல்லரசாக முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய தெற்காசியானுடைய ஒரு மிகப்பெரிய பலம் பொருந்திய நாடாகக்கூடிய India வினுடைய குடியரசுத் தலைவராக இருந்திருக்கக்கூடிய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தன்னுடைய குடியரசு பணியை நிறைவடைந்து அந்த மாளிகையை விட்டு வெளியும் போது தனியே அந்த மனுஷன் ஒரு சூக்கேசுக்குள்ள அதுவும் புத்தகங்களை மாத்திரம் எடுத்துக்கொண்டு வெளியே வந்திருக்கிறது என்றால், எதிலுமே பற்றற்று நாட்டு மக்களுடைய சொத்துக்களை தான் தெரியாமல் கூட பயன்படுத்தி விடக்கூடாது என்பதிலும், மக்களுடைய வரிப்பணத்தை வீணடித்து விடக்கூடாது என்பதிலும் மிகவும் எளிமையாக வாழ்ந்துக்கக்கூடிய ஒரு மனிதர் என்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக அவர் அணுவிஞ்ஞானியாக இருந்த போதிலும் சரி, அரசியலுக்குள்ளே இருந்த போதிலும் சரி, மிகவும் எளிமையின் உருவமாக இருந்திருக்கிறார் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அதனால்தான் அவர் இன்றைக்கு வரைக்கும் மக்களுடைய மனங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் உதவிகள் செய்தார் என்பதை தாண்டி அவருடைய நேர்மையும் சுய ஒழுக்கமும் அதே போல அவருடைய கண்ணியத்தன்மையும் தான் இன்றைக்கு வரை அவரை நிலைநிறுத்தி வைத்தது. இன்னொரு பக்கம் வலம்புரி ஆசிரியர் இந்த அப்துல் கலாம் ஐயாவை பற்றி பேசும் அதே நேரத்தில் எங்களுடைய நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களையும் தொட்டு பேசியிருந்தார், ஒப்பிட்டு பேசியிருந்தார். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் India விலே திருப்பதி ஏழுமலையானுக்கு வந்து பல கிலோகிராம் தங்கத்தை வந்து தானமாக வழங்கியிருக்கிறார். குறிப்பாக இங்கிருந்து செல்லக்கூடியவர்கள் ஏழுமலையானை தரிசிப்பது வழக்கம். அந்த மஹிந்த ராஜபக்சவாக இருக்கட்டும், கோடபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த ஏழுமலையானை தரிசிப்பது வழக்கம். அதுபோல இவரும் சென்று தங்கங்களை கோடியாக அள்ளி கொடுத்து தானத்திலே தானும் சிறந்தவர் என்று காண்பித்தார். அதே போல தான் படித்திருக்கக்கூடிய ரோயல் கல்லூரி, கொழும்பு ரோயல் கல்லூரிக்கு தன்னுடைய சொந்த வீட்டை தானமாக எழுதி நன்கொடையாக எழுதி கொடுத்திருக்கிறார். இப்போ உங்களுக்கும் தோன்றலாம் தானே, ஒரு ஆலயத்துக்கு இவ்வளவு தங்கங்களை அள்ளி கொடுப்பவர், தான் படித்திருக்கக்கூடிய கல்லூரிக்கு தன்னுடைய வீட்டையே தானமாக கொடுப்பவர் சிறந்த மனிதராக இருந்திருக்கிறார் என்றால் அவர் ஒரு பக்கம் கொடுத்து கொண்டும் இன்னொரு பக்கம் நேர்மையற்ற விடயத்திலே ஈடுபட்டிருக்கிறார். அதுதான் இந்த இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் ஜனாதிபதியாக இங்கிலாந்துக்கு தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக, இந்த பர்சனல் ரீசன்ஸுக்காக வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே அரச பணத்தை முறைகேடாக பயன்படுத்தி கொண்டார். ஜனாதிபதிக்கு ஒதுக்கப்பட்ட அரச பணத்தை, மக்களுடைய வரி பணத்தை முறைகேடாக பயன்படுத்தி கொண்டார் ரீதியிலே அண்மையிலே அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு சிறையிலே கூட அடைத்து வைக்கப்பட்டிருந்தார். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி எப்படி நேர்மை இல்லாமல் இருந்து சிறை சென்றார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ என்னதான் வலம்புரி ஆசிரியர் என்ன கூற வருகிறார், என்னதான் நாங்கள் அள்ளி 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 கொடுத்தாலும் எங்களிடம் நேர்மைத்தன்மை இல்லாத போது அது எங்களை அதல பாதாளத்தில் தள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த அரச இப்போ இடர்காலத்திலும், நாட்டினுடைய இடர்காலத்திலும் பாரியல் நிவாரணங்கள் Ilangai க்கு குவிந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் ராஜதந்திர நோக்கங்களிலே பல்வேறு நாடுகள் Ilangai க்கு நிவாரணங்களை கொட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசுக்கு நிவாரணம் கிடைக்கிறது, அரசும் மக்களுக்கு கொட்டி கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். கிராம சேவையாளர்கள், பிரதேச சேவை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களூடாக மக்களுக்கான இந்த நிவாரணப் பணிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் நிவாரணப் பொருட்களை அள்ளி மக்களுக்கு கொடுப்பது முக்கியம் அல்ல, அந்த இடத்திலே நேர்மைத்தன்மையோடு இருங்கள் என்பதை தான் கூறக்கூடியதாக இருக்கிறது. இந்த முகம் பார்த்து கொடுப்பது, தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கொடுப்பது, இந்த சில காலங்களில் இந்த சமுர்த்தி வங்கிகளிலே இந்த சமுர்த்தி நன்கொடையாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, அஸ்வசும பிரச்சனைகள் எல்லாம் பெரிய அளவிலே பேசக்கூடியதாக இருந்தது. அது ஒரு பெரிய ஊழல் விடயமாகவும் இருந்து அது தொடர்பான விசாரணைகளும் நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த கடந்த ஆட்சி காலத்தில். அப்போ அப்படி இல்லாமல் அனைவருக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த விடயம் போய் சேர வேண்டும், உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு போய் சேர வேண்டும், உங்களுடைய சுயநல தேவைகளுக்காக மக்களை பாதிப்படைய செய்யாதீர்கள் எல்லாம் கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் சில இடங்களிலே அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய பிழைகளுக்காக சில அரசியல்வாதிகள் கிராம சேவையாளர்கள் முரண்படுகிறார்கள் என்றால் அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்காக இன்னொரு பக்கத்திலே கிராம சேவையாளரை பிழையாக காண்பிக்கக்கூடிய செயற்பாடுகளையும் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களாக அவதூறுகளை பரப்பி அதன் மூலமாக தங்களுடைய அரசியல் லாபங்களை தேடக்கூடியவர்களையும் பார்க்கக்கூடியவர்கள். நாட்டு இடர்நிலையிலே இருக்கும் போதும் உங்களால் முடியாவிட்டால் நாட்டை ஒப்படைத்து விடுங்கள் என்று கூறக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி இருக்கக்கூடிய ஒரு இழிவான அரசியலை தான் நாங்கள் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த எதிர்க்கட்சிக்கும் ஆதரவு கொடுத்துக்கக்கூடிய Tamil கட்சிகளையும் எங்கள் தலைகளிலே தூக்கி வைத்திருக்கிறோம் என்றால் எங்களை சூழ இருக்கக்கூடிய அரசியல் எப்படியான ஒரு கேவலமான கீழ்த்தரமான அரசியலாக இருக்கிறது என்பதை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த இடத்திலே உண்மையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உண்மையான பொருட்கள் போய் சேர வேண்டும் என்றால், உண்மையான நிவாரணங்கள் கிடைக்க வேண்டும் என்றால், உண்மையான உதவிகள் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த சமூக வலைதளங்களில் எங்களை நாங்களே சமூக வலைத்தள போராளிகள், ஃபேஸ்புக் போராளிகள், முகப்புத்தக போராளிகள் என்று எங்களை நாங்களே பெருமைப்படுத்திக் கொள்ள நாங்கள் கொஞ்ச நாளுக்காச்சும் சமூக அக்கறையோடு செயற்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறோம்.
நிச்சயமாக கரிகரன், நீங்கள் குறிப்பிட்டிருந்தது சரியான விடயம். அண்மையில் பத்திரிகைகளிலும் சரி சமூக வலைதளங்களிலும் சரி மிகவும் பேசுபொருளாக இருக்கின்ற விடயமாக இந்த நிவாரணம் பற்றிய விடயம் இருக்கின்றது. உண்மையில் இந்த நிவாரணம் பற்றிய பேசுபொருள் இருக்கின்ற போது எங்களுக்கு ஒரு சிந்தனை எழ நேரிடலாம். இந்த பிரச்சனை தொடர்பாக யார் பக்கம் பிழை இருக்கிறது? மக்கள் இது தொடர்பாக அறியாமையில் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்களா, இல்லது அரசாங்கம் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதை கொண்டு சேர்க்கவில்லையா என்ற ரெண்டு விடயங்கள் இருக்கின்றது. உண்மையிலேயே பார்க்க போனால் இந்த டித்வா பேரிடரின் போது சிலர் தங்களுடைய தங்கும் இடங்களிலிருந்து குறிப்பிட்ட சில பாடசாலைகளுக்கோ இல்லது பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்து சென்றிருந்தனர். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் என்ன செய்திருந்தார்கள் என்று சொன்னால், அங்கே தங்கியிருந்த மக்களுக்கு தங்களாலான உதவிகளையும் நிவாரண பணிகளையும் உலர் உணவு பொதிகளையும் வழங்கியிருந்தார்கள். ஆனால் இங்கே தங்கள் வீடுகளில் தங்கியிருந்து அந்த வீடுகளில் சூழ தண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுத்திருந்த மக்களை அவர்கள் கவனிக்கவில்லை. அதன் பின்னர் வெளியிடப்பட்ட அரசாங்கத்தின் சுற்றறிக்கையின்படி வீடுகளில் தண்ணீர் புகுந்திருந்த மக்களையும் கவனிக்குமாறு கூறியதன் பின்னரே இந்த நடவடிக்கைகள் பின்னர் பார்க்கப்பட்டது. அதன்படி பார்க்க போனால் குறிப்பிட்ட சில கிராமங்கள் அவர்கள் கண்களுக்கு எட்டப்படவில்லை. நேற்றும் நாங்கள் பத்திரிகைகளிலும் சரி சமூக வலைத்தளங்களிலும் சரி முள்ளியவளை நாவற்காடு பகுதி மக்கள் கொடுத்திருந்த நேர்காணலை பார்த்திருக்க கூடும். அவர்கள் குறிப்பிட்டிருந்தது என்னவென்றால், தங்களுடைய கிராம சேவர்களின் அலட்சியமான பார்வை தங்களுடைய கிராமத்திற்கு கிடைக்க வேண்டிய நிவாரண பணிகள் தமக்கு கிடைப்பதற்கான முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி இருந்தது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மையிலேயே எங்களுக்கு தெரியும், இன்றைக்கு நாட்டில் வசிக்கக்கூடிய குறிப்பிட்ட சில சாதாரண மக்கள் படிக்காத பாமரர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த நிவாரண பணிகளை பெறுவதற்கான விண்ணப்ப படிவங்கள் எங்கே வழங்கப்பட்டிருந்தன என்றால் தொலைபேசியினூடாக வழங்கப்பட்டிருந்தன. ஆக இந்த தொலைபேசியினூடாக ஒரு விண்ணப்ப படிவத்தை நிரப்ப வேண்டும் என்றால் ஏற்கனவே அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருந்த QR code தேவைப்பட்டிருந்தது. அப்ப இது தொடர்பான அறிவு ஒரு இளம் சமுதாயத்தினருக்கு இருந்தாலும் கூட இது தொடர்பான அறிவு அனைத்து மக்களுக்கும் இருந்ததா என்று கேட்டால் இல்லை. ஆக அந்த 25,000 கொடுப்பனவு தொடர்பாக ஒரு விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டியிருந்தது. அந்த விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது என்று தெரியாமல் அம்மம்மாக்கள், தாத்தாக்கள், பாட்டிகள் அவலப்பட்டதை நாங்கள் கண்ணூடாக கண்டு கொள்ளக்கூடியதாக இருந்தது. இங்கே அது தொடர்பாக கிராம சேவரிடம் சென்று கேட்ட பொழுது அவர்களுடைய அலட்சிய போக்கு இன்றைக்கு சில என்னென்று சொன்னால், வீட்டில் 2 சிலிண்டர் இருந்த போது சிலிண்டருக்கு தட்டுப்பாடு ஏற்பட போகின்றது என்று கூறி இன்னொரு சிலிண்டரையும் நிரப்பி வைத்த சில குடும்பங்களுக்கு கிடைக்கப்பெற்ற நிவாரணங்கள் அத்தியாவசிய உணவுக்கே அவலப்பட்டு கொண்டிருந்த அல்லது 4-5 பிள்ளைகளோடு எல்லா வீட்டு பக்கங்களிலும் நீர் சூழ குறுகி கூனி ஒரு பக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அடிப்படை உதவி தேவைப்படுகின்ற மக்களுக்கு அது கிடைக்கவில்லை. அப்ப இது தொடர்பாக சிந்திக்க வேண்டிய கட்டாயத்திலே அரசாங்க ஊழியர்களும் அரசாங்கமும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாட்டில் எங்களுக்கான அடிப்படை உரிமை, அது எந்த இனமாக இருக்கலாம், எங்களுடைய சகோதர சிங்கள இனமாக இருக்கலாம் அல்லது Tamil இனமாக இருக்கலாம் அல்லது யாராக இருந்தாலும் எல்லோருக்குமான அடிப்படை உரிமை உயிர் வாழ்வது தானே. அந்த உயிர் வாழ்வதற்கான உணவை பெறுவதற்கான அடிப்படை நிவாரண பணிகள் கிடைக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக உண்மையில் முதலில் கரிகரன் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். பல அரசாங்கங்கள் ராஜதந்திர நோக்கங்களுக்காக பல உதவிகளை கொண்டு கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு அப்பால் எங்களுடைய புலம்பெயர் தேச மக்கள் பல உதவிகளை கொட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை பெற்று கொடுத்து கொண்டிருக்கின்ற யூடியூபர்களாக இருக்கலாம் அல்லது சமூக தன்னார்வமிக்க நிறுவனங்களாக இருக்கலாம், அதை யாரிடம் கொடுக்கிறோம் என்ற ஒரு தொடர்பான அறிவுடன் அதனை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் தொடர்ந்து ஒரே உலர் உணவு பொதிகளை பெற்றுக்கொண்ட நபர்களை பெற்றுக்கொண்டிருந்தால் அடிப்படை தேவைகள், அடிப்படை உரிமைகள், மிகவும் பொருளாதார தேவைக்காக அன்றாடம் தினக்கூலி வேலை செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் அது தொடர்பான எந்த உதவிகளும் கிடைக்காமல் இருக்கின்றார்கள். ஆக இந்த தன்னார்வ முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற தன்னார்வ நிறுவனங்களுக்கும் சரி, அல்லது இந்த நிவாரண உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்ற புலம்பெயர் தேச மக்கள் அல்லது அரசாங்கம், அரசாங்க ஊழியர்கள் இது தொடர்பான மீள் பரிசீலனை ஒன்றை மேற்கொண்டு அது தொடர்பாக யார் யார் அந்த உதவிகளை பெறவில்லையோ அவர்களையும் கவனத்தில் கொண்டு அனைவருக்கும் சமமான உரிமை இது. என்று சொன்னால் ஒரு இடர்கால பகுதியில் உணவு தேவை என்பது அனைவருக்கும் அடிப்படையான தேவை. ஆக எல்லாவற்றையும் பரிசீலனை செய்து உங்கள் அசண்டை இனம், உங்களுடைய அலட்சிய தன்மை அல்லது இந்த முகம் பார்த்து கொடுக்கும் தன்மை அல்லது இவர் எனக்கு இந்த பொதிகள் கொடுக்கும் போது உதவுகிறார் என்பதற்காக ஒரு பொதி கொடுக்கும் போது உதவுகிறார் என்பது மனிதாபிமான செயல். அதற்காக 15 பொதிகள் ஒரு இடத்தில் கொடுக்கப்படுகின்றது என்றால் 15 பொதிகளிலும் அவர் உதவி செய்கின்றார் என்பதற்காக அவருக்கு எல்லா பொதிகளையும் கொடுப்பது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவைப்பாட்டில் இருக்கின்றோம். ஆக கணக்கெடுப்புகளை சரியாக மேற்கொண்டு மீள் பரிசீலனை செய்து இந்த நிவாரண பதிகளை தேவைப்படுபவர்களுக்கு உதவி என்பது நாங்கள் இந்த நேரத்திலே ஒரு நாடாக திருப்ப மீள எழ வேண்டுமென்றால் நாங்கள் கை கோர்த்து கை கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம். ஆக உதவிகளை பெறக்கூடிய மனிதர்கள் நீங்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். இதை மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தி இந்த உதவிகளை சரியான மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோம். இது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் கரிகரன் அவர்கள்?
நிச்சயமாக அதே போல வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் இந்த வதந்திகளை பரப்புபவர்கள் முத்தையன்கட்டு குளம் உடைப்படுக்க இருக்கிறது. அதே போல நாட்டிலே மீண்டும் மண் சரிவுகள் சில இடங்களிலே ஏற்பட்டு விட்டது என்று தங்களுடைய சமூக வலைத்தள வியூவர்ஸ் அல்லது தாங்கள் பணம் உழைப்பதற்காக சமூக அக்கறை இல்லாமல் செயற்படக்கூடியவர்களும் கொஞ்சம் திருந்திக் கொள்ளுங்கள் என்பதை தான் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த நாட்டிலே வந்து மீண்டும் நாளைய தினத்திலே இருந்து இந்த மிதமான துறக்கம் கனமான மழை வீழ்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கிறது. வங்காள விரிகுடாவிலே சிறிய அளவிலான காற்று சுழற்சி தாளமுக்கம் ஒன்று உருவாக வாய்ப்பு இருக்கிறது என்று புவியியல் துறை பேராசிரியர் திரு நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருக்கிறார். எனவே மலையக மக்கள் குறிப்பாக வடக்கு கிழக்கிலே மிதமான துறக்கம் கனமான மழை கிடைக்கும். அதே போல மலையகம், சப்ரகமுவ, ஊவா அப்படியான மாகாணங்களில் இருக்கக்கூடிய மக்கள் மண் சரிவு அபாய எச்சரிக்கைகள் தொடர்பாக விழிப்புணர்வாக இருந்து கொள்ளுங்கள் என்றும் கூறப்படுகிறது. அதே போல தாழ்வு பகுதிகளிலே வாழக்கூடிய மக்கள், குளங்களின் அணைக்கட்டுகளுக்கு கீழே அல்லது தாழ்வான பகுதியிலே வாழக்கூடிய மக்களும் வெள்ள அனர்த்தம் தொடர்பாக அவதானமாக இருங்கள். அதே போல நாங்கள் மீண்டும் கூறிக்கொள்வது தொற்று நோய்கள் தொடர்பாகவும் மிகவும் விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல இந்த சூழலுடைய இந்த வெப்பநிலை என்பது மிக குறைந்த அளவுக்கு சென்றது. இப்போதுதான் குளிரான சூழலிலே நிலவி கொண்டிருக்கிறது. மிக குளிர் நம்ம காலமெல்லாம் விளிம்பி வர இயலாது. நாங்கள் அது வந்தோம்னா பனி வந்து இந்த கனடா இருக்கிற மாதிரி எங்களுக்கே ஃபீல் ஆக வைக்குது. எனவே அதில் காற்றினுடைய தரமும் மிக மோசமான அளவிலே இருக்கிறது. எனவே இந்த சுவாச நோய்கள் இருக்கக்கூடியவர்கள், இந்த தடிமல், இருமல், இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாமே இந்த காலங்களிலே கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதை நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறது. அதிகாலையிலே இந்த வெளியிலே வரக்கூடியவர்கள் அல்லது ஆக மாலை நேரங்களிலே வெளியிலே செல்லக்கூடியவர்கள் முகக்கவசங்களை அணிந்து செல்வது எங்களுடைய இந்த சுவாச பிரச்சனைகளிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும் என்பதை நாங்களும் கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஹரிஹரன் மற்றும்
நான் என்றும் அன்பின் உங்கள் திவ்யா விஜயபாஸ்கர்.
நன்றி நேயர்களே.
நன்றி.